பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே 26வது நாளாக மேலுள்ள படங்களில் காட்டப்பட்டிருப்பது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டு வாசலின் யன்னல் பாதையாகும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவிக்குள் இந்த வாசலால் தான் தொழுகைக்காக வருவார்கள். இமாம் புகார் ரஹிமஹுல்லா 3454வது ஹதீஸாக அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சக்கராத்திலே கடைசி குத்பா ஓதுவதற்காக மிம்பரிலே உட்கார்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விடயம், அப்துன் ஹய்யரஹுல்லாஹு பைன யு'தியஹு ஸஹரத்தத் துன்யா வ பைன மா இந்தா. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு உலகத்தையும் ஆகிரத்தையும் தேர்ந்தெடுக்கும்படி விருப்பம் கொடுத்தான். அந்த அடியார் ஆகிரத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதார்கள். அழுததோடு சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வாப்பாமார்களும் உம்மாமார்களும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு தனது பொருளிலும் தனது சுஹ்பத்திலும் மிக விசுவாசமாக இருந்தவர் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. வலவ் குன்து முத்தஹிதன் ஹலீலன் லத்தஹத்து அபா பக்ர ஹலீலா. ஒருவரை நேசராக நான் எடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அபூபக்கரை நான் எடுத்திருப்பேன் என்று சொன்னதற்கு பிறகு சொன்னார்கள், இந்த பள்ளிவாசலில் இருக்கும் அனைத்து கதவுகளையும் மூடிவிடுங்கள், ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த கதவை தவிர. சுத்துல் அபுவாப் இல்லா பாபா அபி பக்கர். இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கதவு, ஏனென்றால் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கதவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுடைய கதவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து வைத்திருக்கும்படி சொன்னார்கள். இந்த ஹௌஹா நீங்கள் மேலே பார்க்கலாம். மஸ்ஜிது நபவியிலே முதலாவது வாசல் தான் பாபு சலாம், இரண்டாவது வாசல் தான் பாபு சித்திக், அபூபக்கர் சித்திக் என்று இரண்டாவது வாசலாக மஸ்ஜிது நபவியிலே நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த இடத்திலே நீங்கள் உள்ளே நுழையும் பொழுதும் இந்த எழுத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹாதி ஹௌஹது சய்யித் பாபு அபீ பக்ர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாசல் பகுதி என்ற எழுத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதித்தது இது மஸ்ஜிதுன் நபவியில் தற்பொழுதும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடு அமைந்திருந்த இடம். இந்த இடத்தால் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலுக்கு வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அவர்கள் நடந்த விசுவாசத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மௌத்துக்கு முன்னால் அவர்களுக்கு கொடுத்த ஒரு வெகுமதிதான் இது. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வஃபாத்தாகும் வரை அதை வைத்திருந்தார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அதை 4000 திர்ஹம் கொடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹுவிடம் வாங்கினார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்திலே வாழ்ந்து வந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்திலே மஸ்ஜிது நபவியை விஸ்தரிக்கும் பொழுது இதைவிட விசாலமான ஒரு வீட்டை வேறொரு இடத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கொடுத்து விட்டு இதை மஸ்ஜிது நபவிக்கு எடுத்ததாக அஹ்பாருல் மதீனா என்ற கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மஸ்ஜிது நபவியுடைய வரலாறுகளாகும். இன்றும் இவைகள் பொறிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மஸ்ஜிது நபவியில் நம்முடைய கடைசி காலங்கள் கழிய தௌஃபீக் செய்வானாக.